அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது யாப்பருங்கல காரிகையின் நூல் அமைப்பு. இது பற்றி முழு தகவல்கள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யாப்பருங்கல காரிகை இயற்றியவர் அமிர்தசாகரர். இப்ப இந்த நூலினுடைய அமைப்பு எப்படி? இந்த நூல் பார்த்தோமானால் யாப்பருங்கல கா ஒட்டியே இந்த நூல் அமைந்திருக்கின்றது. யாப்பருங்கலம் இதனை இயற்றியவரும் அமிர்தசாகரர் தான். சரிங்களா? அப்போ தாம் இயற்றிய யாப்பருங்கலத்தை ஒட்டியே இந்த நூலினையும் அமைத்திருக்கின்றார். இதில் அமைத்திருக்கின்ற பிரிவுகள் உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல். kaarigaigal முறையே உறுப்பியலில் இருபது, செய்யுளியலில் பதினைந்து, ஒழிபியலில் ஒன்பது kaarigaigal இருக்கின்றன. அதே சமயத்துல நூலின் தொடக்கத்தில் தற்சிறப்பு பாயிரம் மற்றும் அவையடக்கம் என்று மூன்று kaarigaigal இருக்கின்றன. ஆக மொத்தம் இப்ப நம்ம மேல பார்த்த அந்த இருபது, பதினைந்து, ஒன்பது, மூன்று ஆக மொத்தம் நாற்பத்தி ஏழு kaarigaigal யாப்பருங்கல காரிகையில் இருக்கின்றன. சுவடிகள் என்ன கூறுகின்றன என்றால் இருபது, பதினைந்து, ஒன்பது காரிகை உறுப்பியல், செய்யுள், ஒழிபியல் ஒத்தே என்று கூறுகின்றன. சரிங்களா? இதில் பார்த்தோமானால் உறுப்பியலில் பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தொன்று ஆக மொத்தம் ஆறு kaarigaigal. செய்யுளில் இருக்கின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு ஆக மொத்தம் இரண்டு kaarigaigal. ஒழிபியலில் நாற்பத்தி ஏழாவது காரிகை, அதாவது ஒரு காரிகை மட்டும். ஆக மொத்தம் ஒன்பது kaarigaigal உதாரண இலக்கிய முதற்குறிப்பு kaarigaiகளாக அமைகின்றன. அம்மா, அந்த உதாரண இலக்கிய முதற்குறிப்பு kaarigaiகள்னா என்ன அர்த்தம்மா? இப்ப பார்த்தோம்னாக்கும் kaarigaigal சூத்திரம் அமைக்கின்றார் அல்லவா, அதற்கான உதாரணங்களை கொடுப்பார்கள். அப்ப உதாரணங்களுக்கு ஒரு பாடலை கொடுக்கின்றார்கள். இப்ப சான்றிற்காக பார்ப்போமே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் சொல்லி அந்த பாடல் இருக்கின்றது. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் கொடுக்கின்றாரு, புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இன்னொரு காரிகைக்கு ஒரு உதாரணம் கொடுக்கின்றாரு, ஆஹ் அகரம் முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த உதாரண இலக்கிய முதற் குறிப்பு காரியம்னா என்னன்னாக்கும், இப்ப இங்க பாலும் தெளிதேனும் ஒரு உதாரண பாடல் கொடுத்தார் இல்லையா, அதை மட்டும் கொண்டு முதல் சொல், அதாவது பாலுன்ற மட்டும். அடுத்த உதாரணத்துல புறந்தூய்மைன்னு சொன்னாரு, அந்த புறந்தூய்மை. அடுத்த உதாரணத்துல அகர முதல எழுத்தெல்லாம். அப்போ இந்த உதாரணங்களில் இருக்கின்ற அந்த முதல் சொற்களை மட்டும், அதான் முதல் குறிப்பு, அதனை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு காரியை அமைப்பது. அந்த மாதிரி அமைக்கப்பட்ட kaarigaigal ஒன்பது. சரிங்களா? இப்போ தமிழில் இதற்கு முன் இந்த மாதிரி இருந்ததாக தெரியவில்லை.
நூலை கற்போருக்கு தொகுத்து நினைக்கவும் நினைவு கூறவும் இந்த உதாரண இலக்கிய முதற் குறிப்பு kaarigaigal பயன்படுகின்றன. சரிங்களா? அப்ப பார்த்தா என்ன செய்வாங்க, பாலும் இருக்க, ஓ சரி சரி, இந்த இதுக்கு வந்து நம்ம பாலும் தெளிதலும் படித்தோம், இந்த இதுக்கு வந்து புறந்தூய்மை நீரானமையும் படித்தோம், இந்த இதுக்கு அகர முதலும் படித்தோம். அப்ப அந்த சொல்லுவோம் இல்லையா, எனக்கு ஆரம்பிச்சு மட்டும் கொடுத்துரு, மத்த எல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு போகும்ல, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இன்றைக்கு நம்ம கூறுகின்ற கருத்து அன்றைக்கே நம்முடைய அமிர்தசாகரர் அவர்கள் அமைத்திருக்கின்றார். சரிங்களாப்பா? இது நம்ம யாப்பருங்கல காரிகையினுடைய நூல் அமைப்பு. இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.